எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி இந்த வீடியோ கூடவே நீங்களும் ட்ராவல் ஆகி வர்றதுக்கு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த பொம்மலாட்டம் ஷோக்குள்ளே போ என்ட்ரானதை பார்த்தோம். இதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். அதை ஃபுல் ஷோவே நான் வீடியோ பண்ணி எடுத்திருக்கோம், இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழ முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, குணாநிதியே குருவே சரணம், குறைகள் அகல இதுவே தருணம், விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தோமையா, நாட்டிற்கு சேவை செய்த நாகரிக கோமாளி வந்தோமையா. ஆல் ரைட், ஓகே. என் பேர் கோமாளி. எல்லோருக்கும் வணக்கம், welcome. இன்றைய கதை ஸ்டோரி கிருஷ்ணா. கிருஷ்ணா என்ற கதையில கம்சன்ற ராஜா வரீங்க, கொஞ்சம் சீசன் பண்றேன். Hello peacock, how are you? Hello peacock, how are you? Shut up. என்ன கண்டு தலைவலி குத்துற? இடியட், நாசன். வீராதி வீரன் வீர மார்த்தாண்டன் வீரகம்பீரன் மதுராவை ஆட்கொண்டு வருகிறேன் கம்ச மகாராஜன். எனக்கு எதிரியாக பிறந்திருக்கிறான் கிருஷ்ணன். யாருங்க? மகாராஜா வணக்கம், கும்பிடுறேங்க, நமஸ்காரங்க. காவலன் நான் தாங்க. என்னுடைய எதிரி சத்தியமா நான் இல்லைங்க, மடையா அது நான் தாங்க. என் எதிரி என்பவன் கிருஷ்ணன் எங்கே இருக்கின்றான்? என் வீட்டாண்டுக்கிறாங்க ஹவுஸ்ல. என்ன கூப்பிடு கூப்பிடு. மாயாபூதா
விடுங்க, அவங்க ஜாலியாக இருக்கட்டும்.
வணக்கம் பிரபு. ஆயர்பாடிக்கு செல், கிருஷ்ணன் என்ற ஒரு சிறு பையன் கொன்று விடு. ஹோ மகாராஜா என்ன கிருஷ்ணன் ஊருக்கு போயிட்டானா?
ஊருக்கு போயிட்டான். ஆமாங்க. என்ன ஊருக்கு? அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா அது எங்கடா இருக்கு? அது காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்குதான். எப்படி போனான்? அது நந்தா போயிட்டானா. உனக்கு எப்படி தெரியும்? இப்போதான் லெட்டர் போட்டான். அம்மா, யாருங்க? நாட்டிய பெண்கள். வணக்கம் மகாராஜா. ஆடுங்க பாடுங்க. இதோ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. என்னை பாருங்க, என் அழகை பாருங்க, என்னை பாருங்க, என் அழகை பாருங்க, பாட்டு கேளுங்க, ஆட்டம் பாருங்க, பாட்டு கேளுங்க, என் ஆட்டம் பாருங்க, என்னை பாருங்க, என் அழகை பாருங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஷாபான். யார் இங்கே? நான் தாங்க. இவர்களுக்கு வேண்டிய பொருளை கொடுத்து அனுப்பு. வருகிறேன். பரவாயில்ல போங்க. என்னது? நீங்க போங்க, நீங்க போங்க. எஸ்கியூஸ் மீ, மகாராஜா உனக்காக பத்தாயிரம் பொற்காசு பரிசு கொடுத்திருக்கிறார். Ten thousand dollar tips. You fifty, I fifty. Okay? Hello, okay okay. அது என்ன ஓகே ஓகேன்னு மூஞ்சி தூக்கி சொல்றது தெரியாதா? ஆ ஆ ஆ. கிருஷ்ணா அம்மா எழுந்து இவ்வளவு நேரம் எங்கிருந்து? இங்குதாம்மா விளையாடி கொண்டு இருந்தேன். பொய் சொல்லாத. பங்கஜி வீட்டில் வெண்ணையெல்லாம் எடுத்து திருடி சாப்பிட்டிருக்கிறாய், அப்பானையெல்லாம் உடைச்சிருக்கிறாய். உன்னோட எத்தனை பேர்? உண்மையை சொல். ஏன் நடிக்கிறாய்? அம்மா இல்லை அம்மா, அந்த கோவிந்தன் சின்னம் தான் எடுத்தாங்க. உனக்கு எப்படி தெரியும்? பார்த்தேனே, நீ தான் இங்கே இருந்தாயே. ஆமா ஆமா, இங்கே தான் இருந்தேன். ம், நீயும் கூட சேர்ந்திருக்கு. ஆமா. இல்லை அம்மா. ம், இனி உன்னை கட்டி போட்டாதான் உரிப்படுவாய். கை கொண்டு வருகிறேன். அம்மா இங்கே நில். கிருஷ்ணா கம் கம் குயிக்க ஓடியா. சுடு சுடு நினைக்குது. இந்த மாமி கொலைக்கறி போட்டாங்க. நீ வந்தால் வெண்ணெய் எடுத்து கொடுக்க டேய், இனி உன் கூட நான் சேர மாட்டேன். ஏன் உன் கூட சேரக்கூடாதுன்னு அம்மா சொல்லிட்டாங்க. எந்த அம்மா சொன்னாங்க? எங்கம்மா சொன்னாங்க? அது எங்க அம்மா சொல்லலை, என் கூட வா. வரமாட்டேன். நீ வரல, மண்ணை தின்றான் கிருஷ்ணன், மண்ணை தின்றான் கிருஷ்ணனு ஊரெங்கு சொல்லி போடுவேன். அம்மா ஐயா, அம்மா நான் யாரோட சேர மாட்டேன், மன்னியுங்கள் அம்மா. டேய்! இன்றோடு அழிந்து போ. இங்கிருக்கிறேன், இங்கிருக்கிறேன், இங்கே, இங்கே, எங்கே ஓடுகிறாய்? நில், ஓடாதே, ஓடாதே, நில், ஓடாதே, நில், ஓடாதே, நில். அடே அடே கிருஷ்ணா, ஓடாதே, ஓடாதே, நில்லு, அடே. என்ன ஆச்சரியம்! ஒருவனாக இருந்தான் இத்தனை கிருஷ்ணன்களா? கிருஷ்ணா, கிருஷ்ணா, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு. என்னை கொள்வதற்கு கம்சன் முன்னணி போயிட்டான். போச்சு. கிருஷ்ணா, அம்மா, ஏதோ ஒரு பெரிய பூதம் வந்ததாமே. ஆம், எங்கே? இதோ. ஐயோ, எப்படி வந்தது தெரியவில்லையம்மா. வந்துவிடு. யாருங்க? காவாலிகள். ஓ my God! இங்கே இங்க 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 இங்க. Bloody nonsense idiot. பயம் வரவில்லை. யாருங்க சிப்பாய்? Come here. Oh, ஏய், எக்ஸ்கியூஸ் மீ. அம்மா, ஐயா, அம்மா, ஐயா. பிரபு, போன காரியம் என்ன? முடியவில்லை பிரபு. கிருஷ்ணன் ஒருவனாக இருப்பான் என்று பார்த்தேன். என் கண்களுக்கு எத்தனை கிருஷ்ணங்கள், யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. பிடித்தால் போல் தப்பி வந்து விட்டேன். மன்னிக்க வேண்டும். சே, தண்டத்தீனி, நானே சென்று பார்த்து விடுகிறேன். கிருஷ்ணா, நானே வருகிறேன். ஆ, ஆ. ஆட்டமாடி நல்லா பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தோம் ஐயா. All right, okay. இதுவரை கிருஷ்ணா என்ற காட்சி நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you, thank you, thank you, thank you.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? நல்லா பண்ணியிருந்தாங்களா? ஒரு பத்து பேர்கிட்டக்க சேர்ந்து செய்கிற ஒரு வேலையை வந்து அவங்க தனியாக எல்லாருடைய குரலையும் கொடுத்து எல்லாரோட வாய்ஸ்லேயும் அந்தந்த கதாபாத்திரத்தில் அழகாக பண்ணாங்க. இப்போ டிவி, மொபைலில் நிறைய நம்ம இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்குறதுனால இந்த puppet show, அந்த பொம்மலாட்டம் ஷோஸ் எல்லாம் நிறைய பார்க்குறதில்ல. இந்த ஷோஸ் எல்லாமே இன்னும் வரப்போகிற காலங்களில் பார்ப்பாங்களா, இதெல்லாம் நடக்குமானே தெரியலம்மா அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தத்திலேயே சொன்னார். எங்களுடைய வருமானங்களும் குறைந்துக்கிட்டே போயிடுச்சு அப்படின்னு. அவங்களோட ஷோஸ் வந்துட்டு அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறோம், இந்த டோ ஷோஸ் வேணும் அப்படின்னா நம்ம புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருக்காவது தேவை அப்படின்னா நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் show பண்ண அந்த செல்வராஜ் அவங்களுடைய திறமையும் அவங்க சென் பண்ண செயலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அவங்களோட ஷோஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேவைன்னா புக் பண்ணிக்கோங்க. இது வரலும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து நம்ம எந்த ஏரியாவுக்கு, இதே ஏரியாவில் தான் நம்ம இருக்க போகிறோம். இந்த இதுலேயே இன்னும் சில விஷயங்கள் என்ன பார்த்தோன்றதை நான் ஷேர் பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். Thank you, நன்றி.